வணக்கம், என் பேர் Latha. என்னோடய கூந்தலை எப்படி நான் பராமரிச்சுட்டு வர்றேங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எந்த ஷாம்பும் யூஸ் பண்ணுறது கிடையாது. வீட்லேயே சீயக்காய் அரைச்சி நான் யூஸ் பண்ணுவேன். இந்த சீயக்காய் எப்படி அரைக்கிறதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சீயக்காய் 1 கிலோ எடுத்துக்கிட்டு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, வெற்றி வேறு இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது 2 நாள் காய வச்சு நல்லா அரைச்சி அதை வாரத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறதும் நின்றுடும், அடர்த்தியாகவும் வளரும், கருப்பாகவும் இருக்கும். வீட்டிலேயே எப்படி எண்ணெய் காய்ச்சறதுங்கிறத பற்றி உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். எண்ணெய் ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும். அதில் கருவேப்பிலை, மருதாணி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு காய்ச்சி வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் அதை தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறது நின்றுடும். முடியை எவ்வளோ வெளியில் பராமரிக்கிறோமோ அதுமாதிரி உள்ளுக்கும் சத்தான சாப்பாடுங்க எடுத்துக்கணும். காய்கறிங்க, கீரைங்க இதுமாரி அதிகமான எடுத்துக்கணும். விட்டமின் சி சத்தும் அயன் இருக்கிற மாதிரி காய்கறிங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதோட வெளியில் சாப்பிட்ற பொருள்கள்லாம் தவிர்த்துட்டு வீட்லேயே நம்ம யூஸ் பண்ணணும். ஆயில் பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணிடணும். வெளியில் கண்ட எண்ணெயில் தயாரித்த பொருட்களை வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே நம்மளே தயாரித்து சாப்பிட்ற பொருள்களில் தான் சத்தும் அதிகம், அதேமாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். முடியை பாதுகாக்கிறதுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு தான் முக்கியமானது ஒன்று.